நான் ஸ்கூலுக்கு போகிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டம் பண்ணிச்சு. அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி, நீ எப்படியானா கிரிஷை சமாளித்து நீயே போயிட்டு வா பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு, அப்படி இல்லைன்னா போகவே போகாத, பார்த்துடலாம், ஏதோ ஒன்று நான் பேசிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா பிரின்ஸிபால் கண்டிப்பாக வர சொல்லியிருக்காங்க, எல்லா பேரண்ட்ஸுமே வர சொல்லியிருக்காங்க, நீயும் வரல நானும் போகலன்னா எப்படிம்மா, அப்புறம் ஸ்கூலில் எதாவது கூட்டு வச்சு எதனா திட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நீயே கிரிஷை கூப்பிட்டு போயிட்டு வா, ஆனால் அவங்க வந்தால் கூட வந்துட்டு சரியாக பேச்சு கொடுக்காத, என்னன்னா என்னன்னு மட்டும் கேட்டு வந்துரு, இல்லைன்னா அவங்களுக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசு, அப்போ தான் இன்னொரு நாளைக்கு வந்து உன்னை தேடி வர மாட்டாங்க, அன்றைக்கே வந்துட்டு நீ அவங்க வீட்டு அட்ரஸ் எல்லாம் கொடுக்காம இருந்தாலும் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்னடி பண்ணிட்டு திடீர்னு வந்து கேட்டேன் பேசுனதுனால நானும் வந்துட்டு தெரியாமல் அட்ரஸ் சொல்லிட்டேன், சரி விட்றி நான் பார்த்துக்கிறேன் நான் பேசிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி எதுவுமோ பண்ண, ஆனால் வந்துட்டு அவங்கக்கிட்ட அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிருஷை கூப்பிட்டு அவங்க அம்மா வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங் நடந்துட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா முத்து மீனாவும் வராங்க. அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிருஷோட பாட்டியை பார்த்துட்டு பேசி ஒரு இப்படி இருக்க நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, அவங்களுமே வந்து நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா இங்கே அட்ரஸ் மாதிரி வந்திருக்குங்க, எங்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல, கிருஷா பார்க்காம ரொம்ப தவிச்சு போயிட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்ல, சரி இப்போ நாங்கள் திடீர்னு தான் கால் மாறி வந்தோம், அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, அதனால தான் அவங்க மாறி வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிம்மா சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடு இங்கே தானே வாங்க நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா நாங்கள் வழக்கமாக வர ஆட்டோ இருக்குது, நாங்களே போயிடுறோம், நீங்கள் ஒன்றும் வர தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏம்மா கிருஷுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா எனக்கு ஆட்டோ இருக்குது நான் அவங்க கூட போயிடுறேன், நீ வந்து இறக்கி விட்டேன்னா அப்புறம் வந்துட்டு அக்கம் பக்கங்கிறவங்களாம் பார்த்தா வேறு எதனா மாதிரி பேசுவாங்க, ஏற்கனவே அவங்க அம்மா வந்து அவங்க அப்பா இல்லை தனியாக இருக்கா, இதில் நீ வேறு அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போனால் அக்கம் பக்கங்கிறவங்க எதனா சொல்லுவாங்க, ஏற்கனவே பழைய இடத்துலையும் வந்துட்டு அப்படி பேசுனதுனால தான் நாங்கள் வீடு மாதிரி வந்தோம், திருப்பி இங்கேயும் வந்து எதனா பிரச்சனை ஆகும், அதனால தான் நான் வேணான்ட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி, சரிம்மா சரிம்மா நான் போய் எனக்கு புரியுது, நான் இனிமேல் வரதில்லை, நான் அடிக்கடி ஸ்கூலில் மட்டும் வந்து பார்த்துக்கிறேன், எங்கள் அப்பா இங்கே தான் இப்போ வேலை செய்யுது அப்படின்ட்டு இருமா நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் அண்ணாமலை கூப்பிட்டு கிருஷை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அண்ணாமலை வந்துட்டு நீ தானா இதுதானா அந்த பையன் நீ சொன்னது அப்படின்னு சொல்ல, ஆமாம் பையன் வந்தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுமே வந்துட்டு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. முத்துவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி இப்போ வேறு எதனா ஹெல்ப் வேணும்னா கூட எனக்கு கால் பண்ணுங்கள், நம்பர் இருக்குல்ல, இது எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றது நான் அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பக்கம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.